நற்றுணையாவது நமச்சிவாயவே. Kanchipuram திருவண்ணாமலை கிரிவலக்குழு சிவத்தொண்டர் நற்பணி மன்றத்தின் சார்பாக இப்பொழுது திருவெம்பாவை விண்ணப்பம் செய்யப்பட இருக்கிறது.
ஈசனடி போற்றி, எந்தையடி போற்றி, தேசனடி போற்றி, சிவன் சேவடி போற்றி, நேயத்தே நின்ற நிமலனடி போற்றி, மாய பிறப்பறுக்கும் மன்னனடி போற்றி, சீரார் பெருந்துறை நம் தேவனடி போற்றி, ஆராத இன்பம் அருளும் மலை போற்றி.
முன்னி கடலை சுருக்கி எழுதுடையார் என்ன திகழ்ந்தெம்மை ஆளுடையால் இட்டிடையின் மின்னி பொலிந்தெம் பிராட்டி திருவடி மேல் பொன்னம் சிலம்பில் சிலம்பி திருவுருவம் என்ன சிலை குலவி நம் தம்மை ஆளுடையார் தன்னில் பிரிவிழா எங்கோமான் அன்பர்க்கு முன்னியவள் நமக்கு முன் சுரக்கும் இன்னருளே என்ன பொழியாய் மழையலோரெம்பாவாய்.
தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. வாக்குண்டாம் நல்ல மனமுண்டாம் மாமலரால் நோக்குண்டாம் மேல் நுடங்காது பூ கொண்டு துப்பார் திருமேனி தும்பிக்கையான் பாதம் தப்பாமல் சார்வார் தமக்கு. மாதங்களிலே சிறந்த மாதமாக விளங்கக்கூடிய மார்கழி மாதத்தில் மாணிக்கவாசக பெருந்தகையார் அருளிச் செய்த திருவெம்பாவினுடைய 16வது பாடலை இன்றைய தினம் நாம் சிந்திக்க இருக்கின்றோம். முன்னி கடலை சுருக்கி எழுந்துடையால் என்ன திகழ்ந்து எம்மை ஆளுடையால் இட்டிடையின் மின்னி பொழிந்து எம் பிராட்டி திருவடிமேல் பொன்னம் சிலம்ப சிலம்பி திரு புருவம் என்ன சிலை குலவே நந்தம்மையாளுடையாள் தன்னில் பிரிவிலா எம் கோமா நண்பர்க்கு முன்னியவள் நமக்கு முன் சுரக்கும் இன்னருளே என்ன பொழியாய் மழையலோரெம்பாவாய்.
முன்னியவள் நமக்கு முன் சுரக்கும் இன்னருளே என்ன பொழியாய் மழையலோரெம்பாவாய். எல்லாம் வல்ல சுந்தராம்பிகையுடனாகிய கச்சபேச பெருமான் திருவருள் துணை கொண்டு இந்த 16வது திருவெம்பாவிலே மழையினுடைய சிறப்புகளெல்லாம் மாணிக்க வாசகர் நமக்கு எடுத்து காட்டுகின்றார். மழை எப்படி உருவாகின்றது? கடலிலே இருக்கக்கூடிய தண்ணீரை காற்றின் மூலமாக மேகமாக உறிஞ்சுகிறது. முன்னிக்கடலை சுருக்கி எழுந்து உடையாள், அந்த கடல் நீரை உறிஞ்சுகிறது மேகம் காற்றின் மூலமாக. இந்த விஞ்ஞானபூர்வமான செய்தியை மெஞ்ஞானத்திலே உணர்த்துகிறார்கள் அருளாளர்கள். மழை எப்படி உருவாகிறது? கடல் நீரை முகர்ந்து மேகமாக உருவாகி அதுவே மண்ணிலே மழையாக பெய்கிறது. இதை ஆண்டாள் நாச்சியார் 4வது பாசுரத்திலே அழகாக பேசுகிறார். ஆழிமழை கண்ணா ஒன்று நீ கைகரவேள், ஆழியுள் புக்கு முகர்ந்து கொடார்ந்து ஏறி. ஆழின கடல், இந்த ஆழியிலே கடலிலே இருந்து புக்கு முகர்ந்து அதில் இருக்கக்கூடிய அந்த தண்ணீரை முகர்ந்து எடுத்து ஊழி முதல்வன் உருவம் போல் மெய்கருத்து. இந்த திருமாலாகிய கண்ணபிரான் கண்ணங்கரேல் என்று இருப்பார். அதுபோல அந்த மேகம் கருமேகங்களாக உருவாகிறதாம். ஊழி முதல்வன் உன் உருவம் போல் மெய் கருத்து, பெருமானே உன்னை போலவே இந்த மேகங்கள் கருப்பாக உருவாகி பாழியும் தோளுடைய பற்பநாபன் கையில், பெருமானுடைய கையிலே சங்கு இருக்குதல்லவா, ஆழி போல் மின்னி சக்கரம், அந்த சங்கு சக்கரம் எவ்வளவு மின்னல் மின்னுகிறதோ அதுபோல சங்கு அந்த மின்னல் மின்னுகிறதாம் ஆகாயத்தில். அந்த ஆண்டாள் நாச்சியார் சொல்லுகிறார். பெரியாழ்வார் இந்த பெருமானை சொல்லுகின்ற பொழுது கண்ணன் எம்பெருமானை பேசுகிறார். கரு உடை மேகங்கள் கண்டாள் உன்னை கண்டால் ஒக்கும் கண்கள் என்று அழகாக பேசுகிறார் பெரியாழ்வார். இங்கே ஆண்டாள் நாச்சியார் உன் உருவம் போல் மெய் கருத்து, கடலிலே இருக்கக்கூடிய தண்ணீரை மேகம் உறிஞ்சி அந்த மேகம் கருமேகங்களாக உருவாகிறது. இங்கே மாணிக்க வாசகரும் முன்னி கடலை சுருக்கி எழுந்து உடையாள் என்ன திகழ்ந்து எம்மை ஆளுடையாள் இட்டிடையில். எம்பிராட்டி எம் பார்வதி தேவி இருக்கிறார் அல்லவா, அந்த அன்னை, அந்த அன்னையினுடைய இட்டு இடை, அந்த இடையிலே மேகல ஆபரணம் என்கின்ற ஒரு ஆபரணம் அணிந்து கொள்வார்கள். இப்பொழுது ஒட்டியானம் என்று சொல்வார்கள். அதுபோல மின்னி பொலிந்து அந்த மேகலாபரணம் எப்படி மின்னுகிறதோ, தங்கத்தினாலே மின்னுகிறதோ, அதுபோல இந்த மழை மேகங்கள் உருவாகி அங்கே மின்னல்கள் உருவாகிறது.
மின்னல் எம்பிராட்டினுடைய இடையிலே இட்டு இடை, அந்த இடையிலே அணிந்த ஆபரணம் மேகலாபரணம் என்று சொல்வார்கள். கர்ணனும் துரியோதனுடைய மனைவியும் ஒரு நாள் சொக்கட்டான் விளையாடி கொண்டிருக்கின்ற பொழுது துரியோதனன் வருவதை பார்த்த துரியோதனுடைய மனைவி எழுந்தார். கணவன் வருகின்ற பொழுது நாம் உட்கார்ந்திருக்க கூடாது என்று எழுந்தார். இதை கவனிக்காத கர்ணன் அந்த துரியோதனுடைய மனைவி பானுமதியின் பேர், இந்த பானுமதியினுடைய மேகலா ஆபரணம், இடுப்பில் இருக்கக்கூடிய ஆபரணத்தை அப்படி பறித்து விட்டார். எங்கே போகிறாய் அப்படின்னு வேகமாக பறித்து விட்டார். அந்த ஆபரணம், அந்த ஒட்டியானம் என வழங்கக்கூடிய முத்துக்களாலான ஒட்டியானம், அது சிதறி கீழே விழுந்தது. இதை பார்த்த உடனே அந்த பானுமதி நடுங்கி விட்டார். துரியோதனன் பார்த்தான் இந்த காட்சி. துரியோதனன் பார்த்ததை கர்ணன் பார்த்த உடனே கர்ணனுக்கு உடம்பு நடுங்கி விட்டது. ஆஹா, நாம் தவறு செய்து விட்டோமே, நண்பனுடைய மனைவி மீது நாம் கரம் பட்டு விட்டதே என்று. ஆனால் துரியோதனுடைய நட்பு பாருங்கள், கொஞ்சம் கூட சந்தேகப்படாமல் சிதறிய முத்துக்களை எடுக்கவோ கோர்க்கவோ என்று கேட்டான் என்று மகாபாரதம் நமக்கு சொல்லுகிறது. ஆக இடையிலே அணிகின்ற ஆபரணங்களுக்கு இட்டிடை, அந்த இடையிலே அணிகின்ற ஆபரணத்துக்கு ஒட்டியானம், மேகலாபரணம் என்று ஒரு பெயர் உண்டு. அதுபோல எம்பிராட்டி எம்மை ஆளுடையால் இட்டிடையின் மின்னி, அந்த மின்னல் மின்னுகிறது அம்பியினுடைய ஒட்டியானம் போல. அதுக்கப்புறம் என்ன நடக்குதான், பிராட்டி திருவடி மேல் பொன்னம் சிலம்ப, அந்த அம்பிகை உமாதேவினுடைய திருவடியிலே பொற்சிலம்பு அணிந்து கொண்டிருக்கிறார். அந்த பொன்னாலான சிலம்பு அந்த அம்பிகை நடந்து வருகின்ற பொழுது கலகலவென என்று வருகிறது ஒளி ஓசை. சென்ற படலே பார்க்கின்ற போது காதார் குழையாட, பைம்பூன் கலனாட, கோதை குழலாட, வண்டின் குழாமாட என்றெல்லாம் பேசினார் அல்லவா மாணிக்கவாசகர். அதுபோல இங்கே பேசுகிறார், எம்பிராட்டி திருவடி மேல் பொன்னம் சிலம்ப. அந்த எம்பிராட்டி பொன்னாலான சிலம்பு அணிந்திருக்கிறார். அந்த சிலம்பில் இருக்கக்கூடிய நவமணிகள் எப்படி சிந்துகிறதோ ஒலிக்கின்றதோ அதுபோல ஆகாயத்திலே இடி ஓசை கேட்கிறதா. எவ்வளவு அழகாக அந்த மழையினுடைய நுட்பங்களை எல்லாம் இங்கே நமக்கு படம் பிடிக்கிறார் பாருங்கள் மாணிக்கவாசக பெருந்தகையார். பொன்னம் சிலம்ப. சரி, உடனே அங்கே மின்னல் மின்னுகிறது, இடி இடிக்கின்றது. இதெல்லாம் நடந்த உடனே வானவில் தோன்றும். 7 நிறங்களோடு வானவில் வளைவாக தோன்றும். பார்ப்பதற்கே மிக ரம்யமான ஒரு காட்சி அது. அந்த காட்சியை பார்க்கிறார். எம்பிராட்டி திருவடி மேல் பொன்னம் சிலம்ப சிலம்பி திருப்புருவம், அம்பியினுடைய திருப்புருவம் வில் போல் வளைந்துள்ளது. பெண்களுடைய புருவம் வில் போல் வளைந்திருக்க வேண்டும்.
பூரணி புராதனி சுமங்கலி சுதந்தரி திரியம்பகி எழிற்புங்கவி விலங்கு சிவசங்கரி சகசிரதல புட்பமிசை வீற்றிருக்கும் நாரணி மனாதீத நாயகி நாதாந்த சக்தி என்று உன்னாமமே உச்சரித்திடும் அடியர் நாமமே நான் உச்சரிக்க வசமோ. ஆரணி சடைக்கடவுள் ஆரணி என புகழும் அகிலாண்ட கோடி என்ற அன்னையே பின்னையும் கண்ணியன மறை பேசும் ஆனந்த ரூபமயிலே வரைராசனுக்கு இருகண்மணியாய் உதித்த மலை வளர் காதலி பெண் உமையே. தாயுமானவர் ராமேஸ்வரத்தில் இருக்கக்கூடிய அந்த அம்பிகையினுடைய மீது ஒரு பதிகம் பாடினார். மலைவளர் காதலி பதிகம். அதாவது பர்வத வர்த்தனியுடைய தமிழுடைய பெயர் மலைவளர் காதலி. அவள் அகிலாண்ட கோடியும் என்றவள், அவள் அன்னை. ஆனால் அவளை நித்திய கன்னியாக வேதங்கள் புகழ்கிறதாம். பின்னையும் கன்னியன மறை பேசும் ஆனந்த ரூபமயிலே அம்பிகை பேசுகிறார் அழகாக. அபிராம்பட்டர் போல தாயுமான சுவாமியும் அந்த மலைவளர் காதலி மீது ஆனந்த மகிழ்ச்சியினாலே பாடுகிறார் இந்த பாடலை. அதுபோல சிலம்பி திருப்புருவம் என்ன சிலக்குழவி நந்தம்மை ஆளுடையாள், அவள் எப்பேற்பட்டவள், நம்மையெல்லாம் ஆட்கொள்ளக்கூடிய அம்பிகை. நாம் சிவபெருமானுடைய அருளை பெற வேண்டும் என்று சொன்னால் அம்பிகையாக விளங்கக்கூடிய அந்த தாயினுடைய கருணை நமக்கு கிடைக்க வேண்டும். கருணை பார்வை, அம்பிகையினுடைய பார்வை நமக்கு கிடைத்தாலே அன்றே நாம் பெருமானுடைய அருளை பெற முடியாது. அருள் அது சக்தியாகும் அரண் தனக்கு என்பது சைவ சித்தாந்தம். இறைவனுக்கு அருள் சக்தியாக விளங்குவது அம்பிகை. அந்த அம்பிகை நமக்கு ஆளுடையவளாக திகழ்கிறார், நம்மை ஆட்கொண்டாள் அந்த அம்பிகை. அர்ஜுனன் 5 வருடங்களாக அன்ன ஆகாரம் ஏதுமின்றி ஒற்றை காலிலே நின்று தவம் செய்து கொண்டிருக்கிறார். அந்த தவம் செய்து கொண்டிருக்கின்ற அர்ஜுனனுடைய நிலைப்பாட்டை பார்வதி தேவி சமயம் பார்த்து சுவாமியிடத்திலே நினைவுபடுத்துகிறார். பெருமானே, இந்த கானகத்திலே அர்ஜுனன் என்கின்ற நம்முடைய பக்தன் ஒருவன் தவம் செய்கிறானே, நீங்கள் அவனுக்கு அருள் செய்ய வேண்டும் என்று சுவாமியிடத்திலே நினைவுபடுத்துகிறார். என்ன காரணம்? நாம் நமக்கு ஒரு தேவையான பொருள் பெற வேண்டும் என்று சொன்னால் நம்முடைய வீடிலே அப்பாவிடத்திலே சென்று அந்த காலத்து பிள்ளைகள் நேரடியாக பேச மாட்டார்கள். அந்த காலத்து பிள்ளைகள் அவங்க அம்மாவிடம் போய், அம்மா எனக்கு பள்ளிக்கூடம் போகிறதுக்கு ஒரு மிதிவண்டி வேணும் என்று கேட்பார்கள். அம்மா அப்பாவுடைய சந்தர்ப்பம் பார்த்து அப்பாவிடம் பேசுவார், எங்க குழந்தை இந்த மாதிரி பள்ளிக்கூடம் போகிறதுக்கு மிதிவண்டி கேட்குறான், அதை நீங்கள் வாங்கி கொடுத்தா நல்லாயிருக்கும் அப்படின்னு அம்மா போய் அப்பாவிடம் பரிந்துரை பண்ணுவார். அதுபோல் இங்கே தாயும் நந்தம்மை ஆளுடையாள், நம்மையெல்லாம் ஆட்கொண்டக்கூடிய அந்த அம்பிகை நமக்கு சமயம் பார்த்து அருள் செய்வார். அர்ஜுனனுடைய நிலைப்பாட்டை சுவாமியிடத்தில் எடுத்து சொல்லுகிறார். ரொம்ப நாளாக அந்த குழந்தை தவம் பண்ணுறான், அவனுக்கு நீங்கள் அருள் செய்ய வேண்டும், வாருங்கள் என்று சுவாமியை அம்பிகை அழைக்கிறார். உடனே தான் சுவாமி வேடுவர்களாக வடிவமெடுத்துக்கொண்டு, அம்பிகை வேடுவர் பெண்ணாக வடிவமெடுத்துக்கொண்டு, திருநந்தி தேவரை வேடுவர்குல தலைவனாக மாற்றிக்கொண்டு, சிவபூத கணங்களெல்லாம் வேடுவர்களாக அழைத்து கொண்டு கானகத்திலே சென்று அந்த அர்ஜுனன் தவ செய்கின்ற இந்திர நீல பர்வதமலையின் அடிவாரத்திலே சென்று அருள் செய்தார். அவனுக்கு பாசுபதம் என்கின்ற ஒரு சிறப்பானது ஒரு ஆயுதத்தை வழங்கினார். அதற்கு காரணமே உமாதேவினுடைய நினைவூட்டல். தண்ணீர் பிரிவிழா, எம்பெருமானை விட்டு அணு அளவும் பிரியாதவள் நம் சுவாமியை விட்டு அம்பிகையானவள். ஒரு கணவனும் மனைவி இப்படித்தான் இருக்க வேண்டும் என்பதற்கு அம்பினுடைய அருள்தன்மை நமக்கு எடுத்துக்காட்டாக விளங்குகிறது. மாதோர் கூரணை வளம் சுழி மருவிய மருந்தினை வளர்காழி நாதன் வேதியன் ஞான சம்பந்தன் வாய் நவிற்றிய தமிழ் மாலை ஆதரித்து இசை கற்று வல்லார் சொல்ல கேட்டு உகந்தவர் தம்மை வாதியாவினை மறுமைக்கும் இம்மைக்கும் வருத்தம் வந்து அடையவே. மாதோர் கூரனாக சுவாமி இருக்கின்றார் அர்த்தநாரீஸ்வரர். அதைத்தான் தண்ணீர் பிரிவிழா எம் கோமான், நம்முடைய தலைவன். கோமான் என்றால் தலைவன். அவள் அன்பர்க்கு, சிவனடியார்களுக்கு சுவாமிக்கு முந்தி வந்து அருள் செய்வாராம். சுந்தரமூர்த்தி சாமி இரண்டு கண் பார்வை இழந்து தலங்கள் தோறும் பாடிக்கொண்டே வந்து ekambaranathar உடைய திருவடியை வணங்குகின்ற பொழுது நம்முடைய அன்னை அந்த ஏலவார்குழலி அம்மை சுவாமிக்கு முன்பாகவே தன்னுடைய இடது பாகத்தினுடைய அருட்சக்தியாக சுந்தரமூர்த்தி நாயனாருக்கு இடது கண் பார்வை அளித்தார். அதனால தான் சுந்தரமூர்த்தி சுவாமி அந்த பதிகம் தோறும் ஒவ்வொரு பாடலும் அன்னையை மறவாமல் பாடியிருக்கின்றார். ஏலவார் குழலாள் உமை நங்கை என்றும் ஏத்தி வழிபட பெற்ற கால காலனை கம்பனெம்மானை காண கண் அடியேன் பெற்றவாறே. கால காலனை கம்பனெம்மானை காண கண்ணடியேன் பெற்ற வாரே.
என்று அம்பிகையினுடைய அருட்திறத்தினாலே இடது கண் பார்வை பெற்றதாக சுந்தரமூர்த்தி நாயனாருடைய வரலாறு நமக்கு காட்டுகிறார்கள். ஆகவே எம்கோமான் அன்பர்க்கு முன்னி அவள் நமக்கு முன் சுரக்கும். சுவாமிக்கு முன்பாகவே வேக வேகமாக வந்து தன்னுடைய கருணை மழையை நமக்காக பொழிவிப்பாள். அதுபோல இந்த மழை முன் சுரக்கும் இன்னருளே என்ன. எப்படி அன்னையானவள் சுவாமியினுடைய அருளுக்கு முன்பாகவே வந்து அருள் செய்கிறாரோ அதுபோல மழையே நீ வந்து வேகமாக எங்களுக்கு பெய்ய வேண்டும். மழை பெய்தால் நாம் உலகிலே வாழ்வதற்காக பெய்ய வேண்டுமாம். ஆண்டாள் நாச்சியார் சொல்றார், வாழ உலகினில் பெய்திடாய் நாங்களும் மார்கழி நீர் ஆடேலோ மகிழ்ந்தேலோ ரெம்பாவாய். உலகிலே வாழும் பொருட்டாக மழை பெய்யணும். இப்போ சமீபத்தில் ஒரு மழை வந்தது இல்லையா, அடைமழை, அதனால மக்கள் எவ்வளோ துன்பப்பட்டாங்க. அந்த மாதிரி அல்ல, 10 நாட்களிலே ஒரு நாள் மழை பெய்ய வேண்டும். மாதம் மும்மாறு என்றால் 9 நாட்கள் வெயில் காய வேண்டும், ஒரு நாள் மழை பெய்யும் அந்த காலத்தில். அதற்குத்தான் மாதம் மும்மாரி. 30 நாள் சேர்ந்தது ஒரு திங்கள் அல்லவா, ஒரு மாதம். அந்த 30 மாதத்திலே மாதத்துக்கு 3 நாள் மழை பெய்தாலே போதும், நாம் சௌக்கியமாக வாழலாம். அதனால தான் இங்கே மாணிக்கவாசகர் சொல்றார், இன்னருளே என்ன பொழியாய் மழையேலோர் எம்பாவா என்று மழையை பார்த்து வணங்குகிறார்கள் பெண்கள் என்று சொல்லி இந்த 16வது பாடலிலே மழையை வேண்டுகிறார்கள். நாமும் மழையை வேண்டி மாணிக்கவாசகர் காட்டிய அந்த அருளினாலே, பெருமானுடைய பேரருளினாலே மழை பெய்வித்து உலகிலே நாம் வாழ்வோம், மண்ணில் நல்ல வண்ணம் வாழ்வோம் என்று சொல்லி இந்த 16வது பாடலுடைய விளக்க உரையை இந்த அளவிலே நிறைவு செய்து நம்புகிறேன். நன்றி, வணக்கம். திருச்சிற்றம்பலம்.